விஜய் சேதுபதி நடித்த தென்மேற்கு பருவக்காற்று படத்தில் ஹீரோயினாக நடித்தவர் வசுந்தரா. கிராமத்து பெண்ரோலில் அவர் கச்சிதமாக நடித்திருப்பார். அவர் அதிக எண்ணிக்கையில் படங்கள் நடிக்கவில்லை என்றாலும் பல குறிப்பிடத்தக்க படங்களில் நடித்திருக்கிறார். இருப்பினும் அவர் சுசிலீக்ஸ் சர்ச்சையில் சிக்கியது பெயரை அதிகம் டேமேஜ் செய்தது. தென்மேற்கு பருவக்காற்று படம் வந்து 14 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. தற்போது நடிகை வசுந்தரா எப்படி இருக்கிறார் தெரியுமா? அவரது லேட்டஸ்ட் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.